நம்ம நாகர்கோவில் சூப்பரான அவியல் ரெசிபி பார்த்துடலாமா? அவியலுக்கு தேவையான காய்கறிகள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிக்கோங்க. எங்கள் ஊர்லலாம் அவியலுக்குன்னு தனியாகவே வெட்டு மரக்கறி கிடைக்கும். நீங்கள் செலக்ட் பண்ணி ஒவ்வொரு காய்களும் எடுத்துக்கலாம். நான் முருங்கைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், கேரட்டு இந்த மாதிரி எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட காயை எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி சட்டியில் கொஞ்சமாக தண்ணி விட்டு மஞ்சள் தூள், உப்பு போட்டு வேக வச்சுருங்க. தேங்காய், 4 பச்சை மிளகா, 2 பல் பூண்டு, சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, விருப்பப்பட்ட ஒரு 2 சின்ன வெங்காயம் கூட வச்சுக்கலாம். நான் வைக்கலை. இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப் குறை குறைன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் மீதியும் தேங்காய் வச்சுக்கணும். ஏன்னா அவியலுக்கு கொஞ்சம் தேங்காய் அதிகமாக சேர்த்துக்கணும். குறை கரப்பாக அரைச்சி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. முக்கியமாக காய்கறி ரொம்ப வேகாமல் அரை வேக்காடு வரும்போதே இந்த மசாலாவை எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டாம். புளி விருப்பப்பட்டால் புளி சேர்த்துக்கலாம். நான் வந்து தயிர் சேர்த்து கிளறி எடுத்திருக்கேன். ஃபைனலாக கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு அப்படி கிளறி விட்டுட்டு, ஒரு சிலர் தாளிதமே பண்ண மாட்டாங்க. ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் மேலால் ஊற்றி அப்படி இறக்கிடுவாங்க. ஆனால் நான் அப்படி இல்லைங்க. தேங்காய் எண்ணெயில் கடுகு, கருவேப்பிலை தாளித்து ஃபைனலாக கொட்டிட்டு இந்த மாதிரி எடுத்தோன்னு வைங்களேன், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். முக்கியமாக நாகர்கோவில் அவியல் ரொம்ப ஸ்பெஷலுங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிள் மெத்தடு தான். நான் இன்றைக்கி ராகி தோசைக்கு அவியல் எடுத்திருக்கேன்.